Welcome to ACS academy. இந்த வீடியோவில் 2022 கேட்கப்பட்ட ஒரு தமிழ் எலிஜிபிலிட்டி கொஷின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். பால் கூட்டல் ஊறும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். பால் கூட்டல் ஊறும் அப்படின்னா பாலூறும். அடுத்த கேள்வி பார்க்கலாம். சேர்த்தெழுதுக தான் கொடுத்துருக்காங்க. வான் கூட்டல் ஒலி, வான் கூட்டல் ஒலி வானொலி. அடுத்தது கல் கூட்டல் தீது என்பது டேஷ் எனவும் சேரும். கல் கூட்டல் தீது கக்ரீது. ஓகே, the next fourth, களம் கூட்டல் ஏரி சேர்த்து எழுதுக. களம் கூட்டல் ஏரி களமேரி. ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம். பெயர் அறியா பிரித்து எழுதுக. பெயர் அறியா, பெயர் கூட்டல் அறியா. அடுத்தது ஆறாவது கேள்வி பார்க்கலாம். நீளுழைப்பு பிரித்து எழுதுக. நீள் கூட்டல் உழைப்பு, நீளுழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு. அடுத்தது பிரித்து எழுதுக. பாடான் திணை, பாடான் திணைனா பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. பாடான் திணை, பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஒரு எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. எதிர்ச்சொல் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அல், அல்லுனா இரவு, அதுக்கு ஆப்போசிட் அப்போ பகல். அடுத்தது எதிர்ச்சொல் தருக. ஐயம், ஐயம்க்கு தெளிவு, ஆப்போசிட் எதிர்ச்சொல் தான் கேட்குறாங்க. ஐயம்க்கு எதிர்ச்சொல் தெளிவு. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? பத்தாவது கேள்வி. பொருந்தா சொல்லை கண்டறிக. அகத்திணை அல்லாததை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்லை எது அகத்திணை இல்லை அப்படின்னா காஞ்சி தான் அகத்திணை அல்ல. ரிமைனிங் இருக்க எல்லாமே குறிஞ்சி, முல்லை, மருதம் எல்லாமே அகத்திணை. அடுத்தது தவறான இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எது வந்து தவறானது அப்படின்னா லாஸ்ட் ஆப்ஷன் தான் வந்து கரெக்ட், சாரி தவறானது. நமக்கு இங்கே தவறானது தான் கேட்குறாங்க. தவறான இணை. ஃபஸ்ட்டு இப்போ சரியானதெல்லாம் பார்த்துடலாம். சிலைனா வில். இது வந்து நமக்கு 10th ஸ்டாண்டர்டில் இது அப்படியே இருக்கும். சிலைனா வில், தெவ்வுனா பகைமை, புல்லுனா பறவை, சேந்தனா சேர்ந்தன வராது, சேந்தனா சிவந்தன அப்படின்னு வரணும். நமக்கு இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேர்ந்தனன்னு இருக்குது. ஸோ தவறான இணை தான் நமக்கு கேட்குறாங்க. லாஸ்ட் ஆப்ஷன் தான் தவறு. சேர்ந்தன அப்படின்னா சிவந்தனன்னு வரும். தெவ்வுனா பகைமை, சிலைனா வில், புல்லுனா பறவை. இது நமக்கு 10th ஸ்டாண்டர்டில் கடைசி எல்லா அணிகளில் ஒரு பாட்டு, அந்த பாட்டுக்கு பொருளாக இதை கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பார்த்துக்கோங்க. The next பொருந்தா இணையை கண்டறிகம்னு கொடுத்துருக்காங்க. கொற்றவை கிணறு, எஸ் இது வந்து கரெக்டு தான். திருமால், திருமால் வந்து முல்லை நிலம், அங்கே வந்து காட்டாறு தான்.
அடுத்தது முருகன். முருகன் வந்து குறிஞ்சியில் வரும். இது வந்து சுனை நீர், அருவி நீர் எல்லாமே குறிஞ்சியில் வரும். ஸோ இதுவுமே கரெக்டு. இந்திரன். இந்திரன்னா மருத நிலத்தில் வரும். மருத நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? ஆற்று நீர் வரும், கிணற்று நீர் வரும், குளத்து நீர் இதெல்லாம் தான் வரும். செங்கழு நீர் வராது. கொற்றவை வந்து பாலை, பாலைக்குரிய தெய்வம் தான் கொற்றவை. பாலை நிலத்தில் கிணறு கரெக்டு தான். திருமால் வந்து முல்லை நிலத்துக்குரிய தெய்வம். முல்லை நிலத்தில் காட்டாறு, இதுவும் கரெக்டு தான். முருகன் வந்து குறிஞ்சி நிலத்துக்குரிய தெய்வம். அங்கே உள்ள நீர் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? அருவி நீர், சுனை நீர் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே சுனை நீர் கொடுத்துருக்காங்க, இதுவும் கரெக்டு. அப்போ பொருந்தாத இணை தான் இங்கே கேட்குறாங்க. எது பொருந்தலை அப்படின்னா இந்திரன். இந்திரன் எந்த நிலத்துக்குரிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத நிலத்துக்குரிய தெய்வம். அந்த மருத நிலத்துக்குள்ள நீர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்று நீர், கிணற்று நீர், குளத்து நீர் இதெல்லாம் தான் வரும். செங்கழு நீர் வராது. அடுத்தது 13வது கேள்வி பார்க்கலாம். பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விளம்புதல், செப்புதல், மொழிதல் இதெல்லாமே வந்து ஒரே மீனிங் தான். இது மட்டும் கேட்டல் மட்டும் மாறி இருக்கு. ஸோ பொருந்தாதது கேட்குறாங்க, கேட்டல். அடுத்தது பொருந்தா இணை எது அப்படின்னு கேட்குறாங்க. எது வந்து பொருந்தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி இருக்க தான் பொருந்தலை. பாருங்க, தூறு. தூறு அப்படின்றது புதருடைய அடிப்பகுதி தான். இது வந்து கரெக்டு. ஓகே, குத்துச்செடி, புதர் இதோடைய அடியை தான் நம்ம தூருன்னு சொல்லுவோம். புதர்னா புதருடைய அடிப்பகுதி, அதாவது குத்துச்செடி, புதர் இதோடைய அடியெல்லாம் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? தூருன்னு சொல்லுவோம். அப்போ இது வந்து கரெக்டாக தான் இருக்குது. வெங்களி, காய்ந்த களியை தான் வெங்களின்னு சொல்லுவோம், இதுவும் கரெக்டு. செம்மல் வந்து பூவோடைய வாடிய நிலை, இதுவும் கரெக்டு தான். கொழுந்தாடை, கொழுந்தாடைனா காய்ந்த கட்டை கிடையாது. இது வந்து என்ன வரும் அப்படின்னா கரும்புடைய நுனிப்பகுதியை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா கொழுந்தாடை அப்படின்னு சொல்லுவோம். என்னதுன்னா கரும்புடைய நுனி, கரும்புடைய நுனிப்பகுதி தான் என்னது? கொழுந்தாடை. அப்போ இங்கே காய்ந்த கட்டைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? பொருந்தா சொல்லை கண்டறிக. பாருங்க, ஏரி, குளம், ஆறு இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. குணம் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பொருந்தாதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குணம். அடுத்த 16வது கேள்வி பார்க்கலாமா? பொருந்தா சொல்லை கண்டறிக. சூம்பல், சொத்தை, அழுகல், கடலை. இது எல்லாமே இந்த சூம்பல், சொத்தை, அழுகல், கடலை இதில் இந்த முதல் மூணு வந்து என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெட்டுப்போன காய்கனி வகையில் வந்துடும். இந்த கடலை மட்டும் மணி வகையில் வரும். அப்போ பொருந்தாதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலை. சூம்பல், சொத்தை, அழுகல் இது மூணுமே கெட்டுப்போன காய்கனி வகையில் வரும். மணி வகையில் தான் கடலை வரும். ஓகே, அடுத்து பார்க்கலாமா? வலுவற்ற தொடரை கண்டறின்னு கொடுத்துருக்காங்க. செழியன் வந்தான், இதுதான் வலுவற்ற சொல்.
செழியன் வந்தாள் அப்படின்றது தவறு, செழியன் வந்ததும் தவறு, செழியன் வந்துட்டான் அப்படின்றதும் தவறு. அப்போ செழியன் வந்தான் அப்படின்றதான் வலுவற்ற தொடர். அடுத்த கேள்வி பார்க்கலாமா? மரபு சொல்லை பொருத்தி எழுதுக. சோறு உண், முறுக்கு தின், தண்ணீர் குடி, பால் பருகு. மேட்ச் பண்ணிங்கன்னா 4 1 2 3 கிடைக்கும். ஓகே, ஸோ ஆப்ஷன் தேர்ட் option தான் கரெக்ட். அடுத்த கேள்வி பார்க்கலாம். 19வது கேள்வி பாருங்கள். மரபு பிழை இல்லாத தொடர் எது அப்படின்னு கேட்குறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஆப்ஷன் தான் மரபு பிழை இல்லாத தொடர். கோழி வந்து கூவுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு. கோழி வந்து கூவாது, சேவல் தான் கூவும். கோழி என்ன பண்ணும் அப்படின்னா கொக்கரிக்கும். அப்படியே இது ரெண்டுமே மாறி இருக்கு பாருங்க. கோழி கொக்கரிக்கும், சேவல் வந்து கூவும். நாய் வந்து குரைக்கும். ஸோ மூணுமே தவறு. காகம் கரையும் அப்படின்றது தான் கரெக்டாக இருக்குது. அடுத்தது பார்க்கலாமா? சந்தி பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எது வந்து சந்திப்பிழை அற்ற தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கோயிலில் குதிரை சிற்பங்கள் உள்ளன, குதிரை சிற்பங்கள் உள்ளன. அழகிய கலைகளை பற்றி அறிந்தோம். மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினைப் பொருட்கள் செய்யப்படுகின்றன. இதுதான் கரெக்டாக இருக்குது. பாய் என்பது படுக்க பயன்படுவது. அப்போ சந்திப்பிழையற்ற தொடர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் இருக்கிற தொடர் தான் சந்திப்பிழையற்ற தொடர். இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. ரிமைனிங் இருக்கிற கொஷின்ஸ் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.